சிவப்பு நிற ஆடை, சிவப்பு பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு கூடும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. பெண்கள் சிவப்பு நிற ஆடையை உடுத்தலாம். ஆண்களுக்கு சிவப்பு நிற ஆடை தொடர்பாக உலமாக்களிடையே மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கிறது. அதில் சிவப்போடு மற்ற கலரும் கலந்திருந்தால் அது ஆண்களுக்கு கூடும் என்பதில் கருத்து வேறுபாடு இல்லை. சிவப்பும் கருப்பும் அல்லது சிகப்பும் வெள்ளையும் கலந்துருந்துச்சுன்னு சொன்னால் அதில் ஆண்களுக்கு ஜாயிஸ். கருத்து வேறுபாடு எங்கன்னு சொன்னால் பியூர் சிவப்பு நிற ஆடையை ஆண்கள் அணியலாமா, இதில் கருத்து வேறுபாடு இருக்குது. சிலர் சொல்கிறாங்க செம்மஞ்சள் சாயம், அதாவது சிகப்பும் மஞ்சளும் கலந்த காவி நிறம், இதுதான் கூடாது, இது சாதுக்களுடைய ஆடை, அதுக்கு ஒப்பாக ஆயிடக்கூடாது, அதனால் காவி நிறம் தான் கூடாது. முழு சிவப்பும் கூடும், முழுக்க மஞ்சளும் கூடும், ரெண்டும் கலந்த செம்மஞ்சள் காவி இதுதான் கூடாது அப்படிங்கிறதாக உலமாக்கல்ல ஒரு சிலர் சொல்கிறாங்க. அல்லாமா இப்னு கய்யிம் ரஹமத்துல்லாவுடைய கருத்தும் அதுதான். ஆண்களுக்கு முழுசாக சிவப்பாக இருந்தாலும் தவறில்லை, முழுசாக மஞ்சளாக இருந்தாலும் தவறில்லை, இரண்டும் கலந்த காவி நிறம் கூடாது என்பதாக சொல்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுசாக சிவப்பு நிற ஆடை அணிந்ததாகவும் வந்திருக்கிறது. ஆக இவைதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிந்த ஆடைகளுடைய நிறங்கள். வல்லாஹு அலம்.